நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்கள் அனைவரையுமே சமமாகவே பார்ப்பாங்களாம். அவர்களுக்கிடையில் எந்தவித பாகுபாடும் காட்ட மாட்டாங்களாம். இதனாலேயே நபி அவர்களின் தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தமது உயிரையே வைத்திருந்தாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. இடையில் சாப்பாடு தயாரிக்க தோழர்கள் தயாராகிறாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை பொறுப்பேற்றுக் கொள்றாங்க. ஒரு தோழர் கடைக்கு சென்று சாமான்கள் கொண்டு வர வேண்டும், இன்னொருவர் ஆட்டை அறுத்து சமையல் செய்ய வேண்டும், மற்றொருவர் ரொட்டி சுடும் பொறுப்பை ஏற்றுக்கொள்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ தான் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வருவதாக கூறி அதற்கு தயாராகிறாங்க. ஆனா தோழர்கள் அதை தாங்களே செய்வதாகவும் விறகு வெட்டும் வேலை கடினமானது என்றும் கூறி நபி அவர்களை ஓய்வாக இருக்கும்படி சொல்றாங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்கு சம்மதிக்காம, உங்களில் ஒருவனாக இருக்கவே நான் விரும்புறேன், என் தோழர்களுக்கிடையில் நான் உயர்ந்தவனாக இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு காட்டிற்கு போய் விறகு வெட்டிட்டு வந்து சமையல் செய்வதற்கு தன் தோழர்களுக்கு உதவுனாங்களாம். எப்பவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடும் போதும் கூட தமது தோழர்களுடன் தரையில் சமமாகவே உட்கார்ந்து சாப்பிடுவாங்களாம்.